ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ரமலான் வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்கள் புதுசாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் ரம்ஜானுக்காக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மதுரை அம்மான்னு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு டைமும் ஒருத்தர் அவங்க நாலு தடவைக்கு மேலே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் மதுரைக்கு போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயிடுச்சு. ஏன்னா கார் இஸ்தப்பா எடுத்துகிட்டு வெளியில இருந்து வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் இப்போ தான் எல்லாம் கிளம்புறோம். நாங்கள் எல்லாரும் நான் என்ன நிறைய கத்துறதா நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரில. சித்தி, சித்தப்பா, பாப்பா, தம்பி, சாதனா, அம்மா எல்லாருமே எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் கிளம்ப போகிறோம். சித்தி hi, Ammu hi. First time biryani சாப்பிட இங்கேருந்து மதுரைக்கு போகிறோம் என் அம்மா வீட்டை பார்க்குறதுக்காக. எல்லாம் கிளம்பியாச்சு. சாதனாக்கு வந்து ஏசி செட் ஆகலன்னு பாருங்க, முகமுடி கொள்ளக்காரி மாதிரி.
அங்க பாருங்க.
பாதி தூரம் வந்தாச்சு. மலையெல்லாம் இருக்கு, ஆனால் என்ன மலைன்னு தெரில.
அங்கிட்டும் மலை இருக்கு, சுத்திலும் மலையா தான் இருக்கு. சென்டர்ல பாரு.
அப்படியே வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். சித்தப்பா வந்து அங்கே சித்தி டீ, சித்தப்பா வந்து அங்கே குடிச்சிட்டு இருக்காங்க. என்னோட டீ சாதனா
அவந்தி எந்திரிச்சு பாக்குறத பாரு.
அவந்திக்காக டீ இல்லை. என்ன கடை குமார் எல்லா சைடும் அப்பா கட்டி விட்டுருக்காங்க. மதுரை வந்தாச்சு அம்மா வீட்டுக்கு. கேம்லாம் விளாண்டுருக்காங்க.
கேம்ஸ் போட்டு
ம் வந்தாச்சு வந்தாச்சு. கார் வைக்க இடலன்னா அங்கேயே இறங்கிட்டோம். அவங்க தான் மதுரம்மா வீட்டுக்கு போய் நான் வந்து வீடியோ
இருமா, தேடிக்கிட்டே இருந்தேன், சொல்லி விட்டியா அந்த நாகிட்ட வர சொல்லுண்டு சாப்பிட வாங்கிட்டு போய்.
வந்தாச்சு. அம்மா பாப்பா தம்பி வெளியில போயிருக்காங்களாம்.
ஏ, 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 பசி, பசி.
ஏங்க இலை கொடுக்கல, இலையை கட் பண்ணி கொடுக்கல எனக்கு. நான் சாப்பாடு வச்சுக்கிறேன்.
அது நாங்கள் சாப்பிட உட்காந்தாச்சு. உள்ளே அப்படியே போயிட்டு வந்தோம். தம்பி குட்டி வந்து உள்ளே தூங்குறாப்புல.
அந்திகா பிரியா எப்படி செய்யும்? அங்க பாரு பிரியா பாப்பா செய்யும்.
பிரியங்கா பிரியங்கா சிஸ்டர் சிஸ்டர்
அம்மா பிரியாமா எப்படியா செய்யும் உன்னை பார்த்து அப்படி செய்யுமாயோ? அம்மா நீ வரமா?
காட்டு காட்டு. அம்மா நீ செய்.
நான் சும்மா இப்படி இப்படின்னு பண்ணுவேன், அது அப்படியே வாய் ரியாக்ஷனோட சாச்சு.
சாதனா நான் வச்சுக்கிறேன், கொண்டா நீ சாப்பிடு.
அக்கா இருக்கு.
மடியில சாப்பிட முடியுமா?
சாப்பிடு, ஊற்ற சாப்பிடுங்க. நான் அனிதா இது ஹர்ஷிதாவுக்கும் அவந்திகளுக்கும் சிக்கன் இது வச்சு லெக் பீஸ் வச்சு.
நம்ம வீடு மாதிரி கோச்சுக்காரமா அவர் எப்படி எடுத்து கொடுத்தீங்க?
அம்மா செஞ்ச பிரியாணி.
நல்லா இருக்கு. மாமா வச்சிருக்கேன். சரி உட்காருமா.
எல்லாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உட்காரு.
வீடியோ வீடியோ எடுக்கிறாங்கல்ல.
நான் சட்டை போட்டு
பிரியாணி எனக்கு மட்டும் பாருங்க குடித்தட்டு.
இங்க வாங்க.
சாம்பாரில் தால்ச்சா சாப்பிட்டு என்ன சொல்ல?
அம்மா சொல்லுமா, பிரியாணி எப்படி இருக்கு?
நாங்க வந்து சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆஹ் என்னதான் நம்ம வீட்டுல வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் சொல்லுவாங்கல்ல, பாயம்மா செஞ்ச பிரியாணி தான் சூப்பர்னு சொல்லுவாங்க.
பாய் வீட்டு சமையல்.
பாய் வீட்டு சமையல் தான் ரொம்ப சூப்பரா இருக்குங்குவாங்க. பிரியாணி, தால்ச்சா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம் நானும் சாப்பிட போறேன்.
நீ ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு.
ஆ ஹாய்மா.
ஹாய்.
பாயா
அப்பதான் என்ன சாப்பிட விடுவான். சித்தி அங்கதான் பார்க்கலாம்.
சித்தி இங்க இருக்குமா? நல்லா இருக்கா?
ம் நான் பிரியாணி சாப்பிட்டு பார்க்கல, சிக்கன் தான் சாப்பிட்டுருக்கேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு மதுரை வரணும். ஏன்னா அம்மா ஃபோன் பண்ணும்போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க வரணும் வரணும்னு. இன்னைக்கு சித்தி சபாவில திடீர்னு அவங்க போலான்னாங்க, அதனால இன்னைக்கு வந்தாச்சு.
இன்னைக்கு மதுரைக்கு வந்தோம்னா அதுக்கு வந்து காரணம்
மதுரை சித்தப்பாசி.
நம்ம சித்தப்பா.
அம்மாவும் சித்தி பார்த்துட்டு.
ம் கறிலாம் எனக்கு வேணாம்.
சாப்பிடு சாப்பிடு தம்பி.
ஆ இல்லை இல்லை அப்போ
சாப்பாடு
ம், சாப்பாடு வேணாம்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோக்கா.
சாப்பிட்டு வச்சுக்கோங்க.
இந்த கறி எங்க போதும்.
கம்மியாக சாப்பிடுறது.
அப்பா வந்து நான் வீடியோ எடுக்க போறேன்னு சொன்னோடனே அப்பா உடனே போய் சட்டையெல்லாம் போட்டு வந்துட்டாங்க வீடியோக்காக.
லெக் பீஸ் நாலு லெக் பீஸ் எடுத்துட்டு ஏன்னா நாலு உனக்கு ஒரு லெக் பீஸு, நான் சொன்னேன் ஹர்ஷிதா பொண்ணு, அவந்திகா பொண்ணு, அக்கா சாரி என் பையன் என் பொண்ணு, அக்கா பொண்ணு, தம்பி பொண்ணு.
போட்டு
கறி உடஞ்சிச்சு.
அதான் முந்திரி பருப்பு இருக்கே போட
முந்திரி போட்டான் இல்ல, முன்னாடி கூடிய கறியை
இல்லை இல்லை, கறி முந்தி போட்டோம்.
முன்னாடியே போட்டாச்சு.
போட்டுக்கிறதுனால கறி பூரா இளங்கறினால கறி பூரா பீஸ் பூரா
முன்னாடி கறி போட்டோம், கறி ரெண்டாக உடஞ்சிச்சு.
உடையுது.
உடஞ்சு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்ச உடனே அம்மா வந்து எங்களுக்காக நேத்தே வந்து பூ வாங்கி வச்சுருந்தாங்களாம்.
மதுரை
அதனால பூவை போய் தண்ணியில் போய் நனைச்சி எடுத்துட்டு வராங்க.
மதுரை மல்லியாமா சிஸ்டர்?
ஆமாம் ஆமாம்,
மதுரை மல்லிங்களா? அதான் பாப்பாக்கெல்லாம் கொடுங்க சிஸ்டர்.
இருக்கு. இன்னும்
தண்ணி ஊத்துதுக்கா.
ஆமாம், இந்த தண்ணி விடாதே குங்குமம் அதே என்ன கட்டு பேசிட்டேன்.
அதாவது துணியில நல்லா வாசனை சூப்பரா இருக்கு. உட்காருங்க சிஸ்டர், வேலையா இருக்கா?
ஆமாம், ஒரு வாரம் இல்லை.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, கீழே உட்காந்துடலாம்.
ரம்ஜான் தான் வேறு எங்களுக்கு. நாளைக்கு நாளை வந்து இருக்கிறேன்.
தம்பி தூங்குறான். நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் அம்மாட்ட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, அம்மா வந்து இந்த வீடு வந்து பூர்வீக வீடு, சொந்தமாக ஒரு வீடு அங்கிட்டு கட்டிட்டு இருக்காங்க. அதனால வீட்டை பார்க்கறதுக்காக நாங்கள் எல்லாருமே போகிறோம். தம்பி எல்லாருமே வந்து வெளியில போயிட்டாங்க. அதனால அம்மா அப்பா மட்டும்தான் இருக்காங்க. இங்கே வந்து கோவிலும் மசூதியும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. இங்கே வந்து கோவில், அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி. எங்கள் அம்மா சொல்ல சொல்கிறாங்க, ரம்ஜான்னால பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து போட்டி வச்சுட்டு இருக்காங்க. பாருங்க,
இந்த பாப்பா கூப்பிட பாருங்க சீதா.
இங்க பாருங்க கோவில், இங்கே வந்து மசூதி. அம்மா வந்து நல்லா பெரிய வீடாக கட்டிட்டு இருக்காங்களா, அதனால எங்களை கூப்பிட்டு என்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருப்பாங்க, இது மாதிரி நீ அம்மா வீட்டுக்கு வா, பெரிய வீடு கட்டுறோம், நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவோட அந்த ஆசை நிறைவேறிச்சு. அதனால் வந்து வீடு நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் வந்து முடிக்கலை. இதில் வேறு என்ன பால் காய்ச்சறதுக்கு வேறு கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகுமா வேலை முடிக்கிறதுக்கு. கீழே இது வந்து மாடி, கீழே வந்து கட்டியாச்சு.
அதுக்கு மேல என்னால தம்பி வச்சுட்டு ஏற முடியாது.
ரூம்லாம் சூப்பராக இருக்குது.
இடம் வந்து உங்க அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு நிலத்தோப்பா இருந்துச்சு, அடிச்சுட்டு வீடு கட்டுறோம்.
இது வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
இது சிவகங்கை.
அதான் ஜாக் சொன்னாங்க.
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். இதே பஞ்சாயத்து கம்பெனி வந்து மானாமதுரை
ஏம்மா மேலே பார்க்கணும், எட்டி நான் பார்க்கணும்.
திருப்புவனம் தா தாலுகா திருப்புவனம்.
செங்கசோலை பக்கத்துலே.
இதுதான் நம்ம செங்க சோலையா?
ஆமாம், சேம்பர் பெருசாக
அப்படியா?
சேம்பர் இப்போ உடச்சிட்டாங்க.
பெருசாக இருந்துச்சுமா சேம்பரா. சிமெண்ட் அதுக்கப்புறம்
ஆ.
செம்மையா இருக்கு.
லெகிஸ் சிமெண்ட் சிமெண்ட் உடச்சிட்டாங்க. அவங்க பங்கு உடச்சிட்டாங்க.
இப்ப இந்த கல்லெல்லாம் இறக்கிட்டு போறதுக்கு தான் அவங்க வந்தா.
இதுக்கப்புறம் இது மேடு படுத்துவீங்களா இல்லையா? இது இது அவ்வளோதானாப்பா?
இல்லை, தலை வந்து இதுவரை வந்துடும். நீ வந்து இதுவரை தலை வந்துடும். தட்டோடு போடுவாங்க.
அது
கைடிச்சு நானே உயரத்தை கொடுத்து
ஆமா ஆமா. இதுப்பா
இது இல்லை கிளாஸ் வரும்.
எங்கப்பா கிளாஸு?
இந்த கட் பண்ணி விட்டுருக்காங்க.
இந்த சைடில் கண்ணாடி.
அம்மா வாங்கம்மா.
ஆ இந்த வரப்பா. சுற்றி சுற்றி வீடை காட்டுறாங்க. அங்கே வீட்டுக்கு புது வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க பிள்ளைங்கெல்லாம் கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி ஏழரை ஆயிடுச்சு வீட்டுக்கு. அம்மா வந்து இவ்வளோ தூரத்தில் வந்து எங்களை திருப்பி வந்து விட்டுட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க.
அந்த கீதா
மந்தம்மா.
பாரு, ஒரு நாள் வர முடியும்.
<laughs>